இந்த வாழை மரம் குலை போடுதுன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அடுத்து என்ன கேள்வி கேட்டாங்க, இந்த வாழை வாழை செடி எந்த பக்கம் குலை போடும்னு கேட்டாங்க. அப்போ முதல்ல இந்த வாழை குலை போடும்னு எப்படி நான் உறுதியாக சொல்ல சொல்கிறேன் என்றால், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இலை இந்த இலை மற்ற இலைகளை விட இந்த இலைகளை எல்லாத்தையும் காட்டிலும் சின்ன இலை வந்திருக்கு. ஏன் இப்படி சிறிய இலை வருவது என்றால் அதுக்கான காரணம் என்னவென்றால், குலை போட போதுன்னா அந்த சக்திகளை தனக்குள்ளே எடுக்குது. அப்படி எடுக்கிறாலும் சிறிய இலையாக கொடுக்கும். பெரிய இலையை கொடுத்தா அந்த பெரிய இலைக்கு அதிக சக்திகள் வேணும் வீணாகிவிடும். அதனால் சிறிய இலையாக முதல்ல கொடுக்கும். அடுத்தது எந்த பக்கம் குலை போடும்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த பக்கம் வந்திருக்கு. இதான் முதல் வந்த வாழை இலை, இதான் முதல் வந்த வாழை இலை. அடுத்ததாக வந்த வாழை இலை இது இது இந்த பக்கம் வந்திருக்கு. அடுத்து மற்ற பக்கம் இந்த பக்கம் வந்திருக்கு. இதுக்கு எதிராக இந்த பக்கம் வந்திருக்கு. இப்போ இந்த பக்கம் வாழை இலை வந்திருக்கு. ஆகவே அடுத்ததாக இந்த வாழை இலை இந்த பக்கத்தில் ஒரு வாழை இலை வரும். இந்த பக்கம் வாழை வரும். வாழை பொத்தியாவது அந்த பக்கத்தில் விழும். அந்த பக்கத்தில் வாழை பொத்தி விழும். பார்த்தீங்கன்னு பக்கத்தில் இப்போ வாழை பொத்தி இந்த பக்கம் விழும்னு நான் சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பக்கத்தில் வாழை பொத்தி விழும். நன்றி. நான் இதை எப்படி உறுதியாக சொல்கிறேன்டா, இப்போ இது ஒரு சிறிய இலை வந்துடுது. சிறிய இலை வந்து விட்டது. அதற்கு பிறகு ஒரு சிறிய அதை இதை காட்டிலும் ஒரு சிறிய இலை இந்த பக்கம் வரும். அடுத்ததாக குலை குலையோடு சேர்த்து இன்னும் சிறிய இலையோடு அந்த பக்கம் வந்துடும். அதை வச்சு தான் சொல்கிறேன். இப்போ இந்த இதுக்கு மறுபக்கத்தில் வரும். நன்றி நண்பர்களே.